நம்ம திருடன் போலீஸ் கேம் விளையாட போறோம். இது ரொம்ப ஜாலியா இருக்கும் இந்த கேமு. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கேம் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னா இந்த சீட்டெல்லாம் கழிச்சு போடணும். ஓகே அக்கா, ஓகே, எல்லாருக்கும் எல்லாரும் சீட்டு கிடைச்சிருச்சு. இப்போ எல்லாருக்கும் என்ன கிடைச்சிருக்குன்றத பாருங்க. சரி, இப்போ யாருப்பா போலீஸ்? அக்கா அக்கா, நான் தான்க்கா போலீஸ். ஏய் சை, நீ தானா? சூப்பர் சூப்பர், மாட்டின போ. கரெக்டான திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் நீ தான். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பண்ண போறோம்னா, நாம திருடன் போலீஸ் கேம் விளையாட போறோம். இது ரொம்ப ஜாலியா இருக்கும் இந்த கேமு. ஓகே, வாங்க இந்த கேம் விளையாடலாம், வீடியோக்குள்ள போகலாம். ஓகே, இந்த வீடியோல இந்த கேம் யார் யாரெல்லாம் விளையாடுறாங்கன்னா, என் கூட அயலி, நானு, அப்புறமா நானு, அல்லி, அப்புறமா இசை, நானு. நாங்க எல்லாரும் வேடிக்கை பார்க்க போறோம். ஓகே ஓகே. இந்த வீடியோ நம்ம இப்ப ஓகே கேம் ஸ்டார்ட் பண்ணலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த கேம் எப்படி ஸ்டார்ட் பண்றதுன்னா இந்த சீட்டெல்லாம் கழிச்சு போடணும். ஓகே அக்கா அக்கா, இந்த சீட்டு எனக்குக்கா. ஓகே, இந்த சீட்டு எனக்கு. ஓகே, நாங்களாம் என்னோட சீட்டு எடுத்துக்கிறோம். ஓகே, எல்லாருக்கும் எல்லாரும் சீட்டு கிடைச்சிருச்சு. இப்போ எல்லாருக்கும் என்ன கிடைச்சிருக்குன்றது பாருங்க. ஓகே, எனக்கு வந்து மருத்துவர் வந்திருக்கு. சூப்பர், டாக்டர், எனக்கு டாக்டர் வந்திருக்கு, மருத்துவர். ஓகே, இப்போ போய் அங்க உட்காந்துக்கலாம். நாம சமத்து புள்ளியா. ஓகே, இப்போ வந்து நான் திறக்க போறேன். எல்லாரும் திரும்பிக்கங்க. ஓகேங்களா? திரும்புங்க, எல்லாரும் திரும்புங்க. சரி சரி, நான் திரும்பிக்கிறேன். நீங்க அரசி அக்கா, நீங்களாம் திரும்புங்க. திரும்பிட்டோம். ஓகே, திரும்புங்க திரும்புங்க. சரி சரி, நானும் திரும்பிக்கிறேன். ஓகே. அடடா, எனக்கு திருடன் வந்துடுச்சே, என்ன பண்றது? இதுக்கப்புறம் நான் நடிக்கணும் நல்லா மக்களே, அப்பதான் இவங்க யாராலையும் என்ன கண்டுபிடிக்க முடியாது. ஓகே, இப்போ வந்து எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்றத எல்லாரும் பார்க்கவே திரும்பிட்டீங்களா? ஓகே, இப்போ வந்து மக்களுக்கு நான் காட்ட போறேன் எனக்கு என்ன கிடைச்சிருக்குன்றத. எனக்கு வந்து டாக்டர் கிடைச்சிருக்கு, மருத்துவர். ஓகே, சூப்பர், முடிச்சுக்கலாம் நாம. சூப்பர் சூப்பர், நமக்கு தான் டாப்ல கிடைச்சிருக்கு டாக்டர். ஓகே, சூப்பர், நம்ம தான் டாக்டர், முடிச்சுக்கலாம். எல்லாரும் திரும்புங்க. ஓகேங்களா? நான் காதை மடிச்சுட்டேன், எல்லாம் திரும்புங்க. அப்படியா? சரி, ஓகே, நான் திரும்பிட்டேன். திரும்பிக்கலாமா இப்ப? ஓகே, அப்ப நான் திரும்பிக்கிறேன். ஓகே ஓகே, நான் திரும்பிட்டேன். இப்போ நான் திறக்க போறேன், நீங்கெல்லாம் திரும்பிக்கணும். ஓகேங்களா? சரி சரிக்கா, நான் திரும்பிக்கிறேன். ஓகே, நான் திரும்பிட்டேன். நானும் திரும்பிட்டேன்க்கா. ஓகே, நானும் திரும்பிட்டேன். இப்போ எனக்கு என்ன வேணுங்கன்னு பார்க்கலாம். ஓகே, எனக்கு வந்து வக்கீல், வழக்கறிஞர் வந்திருக்கு, லாயர். ஓகே, இப்போ வந்து நான் திரும்பி பார்க்க போறேன். எல்லாரும் திரும்பிக்கங்க. அடடா, போலீஸ் வந்திருக்கு. பரவாயில்ல, எப்படியாச்சும் திருடனை கண்டுபிடிக்கணும் நானு. கொஞ்சம் கஷ்டமான வேலை தான், பரவாயில்ல. ஓகே, எல்லாம் திரும்பலாம். சரி, இப்போ யாருப்பா போலீஸ்? அக்கா அக்கா, நான் தான்க்கா போலீஸ். ஏய் சை, நீ தானா? சூப்பர் சூப்பர், மாட்டின போ. கரெக்டான திருடன் யாருன்னு கண்டுபிடிக்கணும் நீ தான். கண்டுபிடி கண்டுபிடி, யார் திருடன் கண்டுபிடி, யார் திருடன் கண்டுபிடி பார்க்கலாம். அக்கா அக்கா, யார் திருடனா இருக்கணும்? யார சொல்றது? எல்லாரும் நடிக்கிறாங்களே, என்ன பண்றது? யார சொல்றது? அயலி, நீ தான் திருடி. உண்மையை சொல்லு. ஏய், நீ தான் திருடி, எனக்கு தெரியும். திறந்து காட்டு நீ யாருன்னு. ஏய், நீ தான் திருடி. இல்ல இல்ல, நான் இல்ல. திறந்து காட்டுறேன் பாரு. நான் வந்து மருத்துவர். ஆஹா, அடடா, போச்சுடா போச்சுடா, டேய் மாட்டேன்டா. நான் தான் திருடி. இங்க பாத்தியா, நான் வந்து வழக்கறிஞர், மருத்துவர், வழக்கறிஞர். நான் தான் திருடி, நான் தான் திருடி, நான் தான் வின்னு. ஏய், நீ திருடி, நீ இது கிடையாது, நீ வின் கிடையாது, நான் தான் வின்னு. இங்க பாரு, எனக்கு தான் வந்து 300. Okay, bye bye.